Hi, hello, welcome to VM Lifestyle channel. Hello. Hi, hello, welcome to VM Lifestyle channels. Hi Malar, வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க மலர்? வந்துட்டேன், மீண்டும் வந்துட்டேன். Like done, thank you மலர். பாப்பா எப்படி இருக்கிறா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மலர் சாப்பிட்டாச்சா? மலர் என்ன ஸ்பெஷல்? ஜி அக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் பின் பண்ணுங்க. ஓகே. ஐயோ, வெற்றி வாங்க, வெற்றி வணக்கம். வெற்றி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சாக்கா? நான் சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல்? ஐ ஜாலி. இன்னிலேருந்து நான் எல்லா லைவுக்கும் வர ஆரம்பிச்சலாம். எனக்கு நெட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஹாப்பியாக இருக்கிறேன். Thank you. நலம். சாப்பிட்டாச்சா வெற்றி? என்ன சாப்பிட்டீங்க? வெற்றி வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம Malar sister. Raghuvaran voice, Raghuvaran voice பாத்தியா வெற்றி? என்னை கலாய்க்குதும் நீதான், நீதான் வெற்றி வாய்ஸ். சி ரகுவரன் வாய்ஸ் வேணும் வேணும்னு கேட்குற பாத்தியா? இன்னும் இல்லை. ஏன் இன்னும் சாப்பிடல வெற்றி? வணக்கம் மலர் அப்படின்னு சொல்றாங்க நம்ம வெற்றி தம்பி.
வயலில் இருக்கிறேன். ஓ சரி சரி சரி. அப்ப எப்பதான் சாப்பிடுவீங்க? சாம்பார் சாதம் அக்கா. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் லைவ் போடலை. நீங்க போட்டீங்கனால தான் லைக் போட நான் வந்தேன் அக்கா. நான் அப்புறமா வாரேன். ஓகே ஓகே மலர், உடம்ப பார்த்துக்கோ. அன்னைக்கு நீ ஃபேஸ் காட்டி லைவ் போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரிம்மா. ரகுவரன் வாய்ஸ். ஓ ரகுவரன் வாய்ஸா? ஐயோ நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் காரணா அந்த குஷியில நான் ரகுவரன் வாய்ஸ் பேசல. ஓகே.
இந்த பார் வெற்றி, இந்த லைவுக்கு அடிக்கடி வார வரலன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், உனக்கு ஒரு சப்போர்ட்டர் கிடைக்க மாட்டாங்க. தெரிஞ்சுக்கோ.
எப்படி வெற்றி, ஓகேவா? எங்க எங்க கண்ணண்ண அன்பண்ண எல்லாத்தையும் யாருமே காணோம். இளங்கோ அண்ணா வாங்கண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? சாப்பிட்டீங்களா? ஃப்ளவர் பிரெயின், ஃப்ளவர் பிரெயின்னா பூமுளை, எனக்கு புரியல. எப்படி விஜி அசத்துற? அதெல்லாம் அப்படியே தானா வரும். என் அன்பு அக்காவை ஆளே காணவில்லை. அவங்க தான் விஜய் உன் பாட்டை மிஸ் பண்றேன் மிஸ் பண்றேன். ஆனா நான் லைவ் போடலனால எத்தனையோ பேர் என்னை மிஸ் பண்ணீங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன் அதை. தானா வருமா? ஆமா, இந்த மாதிரி வாய்ஸ் நீங்க பேசுவீங்களா? நான் பேசுறேன்ல, அப்ப அது தானா வருது. இளங்கண்ணா சாப்பிட்டீங்களா? Take care Malar kitchen VMS. Thank you. பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னானே, பனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளங்க பேச்சாவேன், மனம் பிணிந்தாலும் முருகன் அருளால் முத்தனே மண் திருச்செந்தூர். வா சூப்பர் அண்ணா. இதானே இது பாட்டு தானே? பொன்னானாலும் திருச்செந்தூரில் பொன்னாவே. லைக் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா சிஸ்டர் நன்றி. Be happy. Thank you Anna. Same to you. நீங்களும் ஹாப்பியாக இருங்க, சாப்பிடுங்க. ஹாட் பாய், ஹாட் பாய் வரட்டும். சகல சகல என் அடிய பார்த்ததில்லையே, என் அடி மட்டும் பாரு. சகல என் அடியை பார்த்ததில்லையே, அடியை மட்டும். இதே மாதிரி தான் அஸ்வின் அண்ணாவும் பண்ணுவாங்க, காமெடி போடுவாங்க. இளங்கண்ணா 4:45 காலை டைம். ஓ காலையில் அப்போ என்னென்ன சாப்பிட்டீங்க இளங்கண்ணா?
இளங்கண்ணா காலையில் என்ன சாப்பிட்டீங்க? 12 மதியம் உணவு டைரக்ட் சிஸ்டர். ஐயோ, காலையில் அப்போ சாப்பிடவே மாட்டீங்களா இளங்கண்ணா? ஏன்னா இப்படி சாப்பிடாம இருக்கீங்க? நேர நேரத்துக்கு அந்தந்த சாப்பாடு அந்த நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும். ஹாட் பாய், உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ரெண்டே ஹால் அப்படின்னு முழிக்கிறாங்க. எதுக்கு முழிக்கீங்க? உங்க பேர் என்ன? இப்போ எங்களுக்கும் ரெண்டே ஹால் தானே அது. ப்ளீஸ் வந்தவங்க எல்லாரும் லைக் போட்டுருங்க. வெற்றி இருக்கீங்களா? வெற்றி தூக்கம் வரல அதான் முடிக்கிறேன். ஏன் இந்த நேரத்துக்கு யார் யார் தூங்குவா? தூக்கம் வரலன்னா என் லைவுக்கு வந்துட்டீங்களா? இனிமேல் தூங்கக்கூடாது, பசாம இருங்க எல்லாரும். உங்க பேர் என்ன? எந்த ஊர் நீங்க? உங்க பேர் என்ன? ஹாட் பாய், உங்க பேர் என்ன? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டாச்சா மதியம்? அட, நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லவே மாட்டீங்க. நான் சாப்பிட்டேன். நான் அன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்னா, என்ன சாப்பிட்டேன்? புளிக்குழம்பு. உங்க பேர் என்ன? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? மதுரை. ஓ, மதுரையா? சரி சரி. உங்க பேரு? மதுரை. ஆஹா, மோகன் அண்ணா வாங்க. ஜிஜி மோகன் அண்ணா கோயில்பட்டி வாங்கண்ணா. விஜய். ஓ, உங்க பேரு விஜயா? Okay okay okay. Like போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோயில்பட்டி அண்ணா வாங்கண்ணா வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? மதியம் வணக்கம். ஜிஜி மோகன் கோயில்பட்டி வணக்கம் அண்ணா வணக்கம்.
அட, என்ன இந்த நேரத்துல போயிட்டாங்க? புளிக்குழம்பு. ஓ, சரி சரி சரி. இங்கேயும் எங்கள் வீட்லேயும் புளிக்குழம்பு தான்ண்ணா. ஹைஃபைண்ணா. எங்கள் வீட்லேயும் புளிக்குழம்பு, பருப்பு, அதுக்கப்புறம் பழைய சோறு இருந்துச்சு. மலரம்மா இனிய மதியம் வணக்கம். ஜிஜி மோகன் அண்ணா. அண்ணா மலர் ரெஸ்ட் எடுக்கிறாங்கண்ணா. சைலண்டா இருந்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க.